Down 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 down. நம்ம என்ன கலர்ல உட்காந்துருக்கோம்? Blue colour. நம்ம இதுல தான் போனோம். ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும் இதுல போகும்போது.
Welcome to AnoushAra's feathers. இன்னைக்கு நாங்க malampuzha dam வந்திருக்கோம்.
வாளையாறு kerala. பாப்பா, இதுக்கப்புறம் kerala பாப்பா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாடு, இது kerala.
எப்படி செக் போஸ்ட் இருந்தா இருக்கும்?
Check post, RTO check post, Walayar.
நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன் யூடியூப்ல. இதெல்லாம் நான் ஒரு யூடியூப்ல பார்த்துருக்கேன் ஒரு சேனல்ல.
நீ பார்த்த.
என்ன போடுற? என்னது இது?
வெங்காயம்.
போடு. ஐயோ,
பேபி கியூவில் வாங்க.
ஏய் பாய் பாய்.
வெறும் காற்று தான் வருது.
அப்பாவுக்கு பயம் நடுங்குது. நல்லா தான் இருக்கு, பயமா தான் இல்லை. எனக்கு பயமா இல்லை. ஹைட்டாக இருந்துச்சு உங்களுக்கு. ஆனால் நாங்கள் அதுக்கு முன்னாடி இந்த தடவை வந்தப்போ நீங்கள் இல்லை, நீங்கள் வரல.
நான் வரல, நான் வரல. இல்லை, அவங்க ரெண்டு வராங்களா இல்லையா? அடுத்ததில் வராங்க நினைக்கிறேன்.
அடுத்ததுக்கு அடுத்தது இப்போ தான் இல்லையே.
இல்லை இல்லை, ரெண்டாவதுல வராங்க, உங்களுக்கு அடுத்து வருவாங்க.
வந்தா பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன் மம்மியை.
ம்.
ஃபோட்டோ மாதிரி எடு, நானும் ஸ்டோரி போடுவேன்.
சூப்பரா இருக்கு. ஹைட்டு கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிகிட்டே இருக்குல்லப்பா.
ஆமாம், ஹைட்டு கூடிருச்சு.
லேசா கூடி இருக்கு. அச்சாச்சோ. இங்க பாருங்க, இப்ப பாருங்க கீழே அப்பா.
தடி.
ரொம்ப இந்த மாதிரி இந்த ஹேண்டில், அதாவது இடையில இந்த மாதிரி கம்பி வர இடத்துல பார்த்தா ரொம்ப கொஞ்சம் ஹைட்டா இருக்கு. மற்ற இடத்துல கொஞ்சம் கீழே இறங்கிருது.
ம் ஆ கிளைமேட்டு சூப்பர் ஆயிடுச்சு.
நல்லா சில்லுன்னு இருக்கு கிளைமேட்.
ஸ்லோவாக தான் போகுது, நல்லா ஸ்லோவாக தான் போகுது.
20 மினிட்ஸ் போகுது. அப்போ கம்மியான டிஸ்டன்ஸு 20 மினிட்ஸ்ல ட்ராவல் பண்ணிட்டு போகலாம்.
விழுந்துருமோன்னு பயமா இருக்குமோ?
எதுடா விழுக போகுது?
வாட்டர் பாட்டில்
அதெல்லாம் ஒன்றும் விழுந்தா பரவாயில்ல, நோ ப்ராப்ளம்.
தண்ணி கிடைக்காதுல்ல.
இங்கே பாரு, அம்மா பாரு.
ஓ போயிட்டு இருக்கோம். அவங்க அங்கே போயிட்டு இருக்காங்க. நம்ம இந்த ஒரு இதை மட்டும் தாண்டி இருந்தாலும்
அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி, எங்களுக்கு முன்னாடி போகிறதுக்கு அதுக்கு முன்னாடி போயிட்டுருக்காங்க.
முன்னாடி ஒருத்தவங்களும் இப்போ எங்கள் முன்னாடி ரெண்டு பேர் கப்பிள்ஸ் போகிறாங்களா, அதுக்கு முன்னாடி எங்கள் அக்காவும் அப்புறம் அப்பாவும் போயிட்டு இருக்காங்க. நம்ம விழுந்துட்டோன்னா
நம்ம எதுக்கு போகிறோம்?
இப்படி சொல்லி இப்படியே தாவி விழுந்துட்டோன்னா,
எதுக்கு தவிர
இந்த இடத்துல நிற்கிறோன்னு அப்படியே விழுந்துட்டோன்னா,
அது ஓன் தப்பு. ஷேக் பண்ணக்கூடாது, புரியுதா?
எல்லா பஸ்ஸையும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க அவங்க. அங்கே பாரு தண்ணி இதில் விழுந்துட்டோன்னா விழுந்தா போச்சு. தண்ணி குடிச்சுக்கிறேன். அங்கே பாரு கும்பலாக உட்காந்துருக்கான். இதுதான் சூப்பராக இருக்குது இந்த இதில் போகிறது. இங்கக்குள்ளே ஃபஸ்ட்டு பிரிட்ஜ் இருக்கிறது, பிரிட்ஜ் இருந்திருக்கு, வாக்கிங் பிரிட்ஜு. தப்பா அம்மா அதில் போவோமா?
ம்.
நான் பயமாக இருக்கு. இது போட்டு சரி தடி பயமாக இருக்குடா சாமி. இதில் தான் போட்டிங் கூப்பிட்டு போவாங்க. நம்ம பெடலிங் போட் போவோம். முடிஞ்சு. சூப்பராக இருக்கு. நீ காலை மாட்டிக்கு தொங்க போடாங்க.
ஏ ஆரா குட்டி, ஆராய் சூப்பரே.
ஏ ஆரா ப்ளீஸ்.
பயமே இல்லை, பயமே இல்லை.
ஏ ஏ
பயமே இல்லை.
ம்
இது இது
அது சும்மா வேஸ்ட்.
அதாவது இப்போ தனியாக வயசானவங்க போகணுன்னா
டேர்ன் பண்ணி வந்துட்டோம்.
இப்படி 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 ஆடி ஆடி போகுது.
காத்தடிக்க இல்லை பேபி, அந்த இடத்துல டேர்ன் ஆச்சுல, அந்த டேர்ன் பண்ணும்போது இப்படி இப்படின்னு ஷேக் ஆனதுனால இப்படி ஆகுது.
கட்டு
நிற்கிது. ஏய் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு, நிற்கிது. உங்கள் அப்பா பயப்பட போகிறார்.
அந்த குட்டி பாப்பா வாங்கிட்டேன் நான் போட்டுறாங்க. தான் விரல் அடிக்கிற நீ பொந்தோம் நான் ஏத்தான் பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டால கண்டா சடி என் பசி நான் தணிக்க. Down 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 down. போகிற அடுவைக்கு தயாரான ஆப்பரண்டா கதை எடுத்து தலைவலி தூக்கி போன தலையெழுத்தம் அது போட்டு ரெண்டு பேரும் ஃபேக்டரிக்கு நான் ப்ரூ பின்ட்டு தனியும் சக்ஸஸ்ஃபுல்லாக மூடி வந்தா என்ன அனுப்பிடுவோம் கொலசாமிக்கு. ஆடு சாலை பீடு சுருட்டு கேங்க எல்லாம் பொய்ய போட்டு விளையாட்டோட வேர்டு வேர்டு பேடு வேர்டு லிங்கம் எல்லா ஊரும் நம்ம ரோஸ் உருவாங்கிட்டேன் நம்ம ரோஸ் அத்தனை பேரும் அசைவ ஒரே மாதிரி சிங்கம் சிங்கம் சிங்கத்தில் கல்ச் கெல்ச் கெல்ச் கல்ச் பட்டை வச்சு பட்டை வச்சு பாக விட்டான் கிக்கு. அம்மா நெக்ஸ்ட் போட்டிங்கா?
ஆ
நெக்ஸ்ட்டு போட்டிங். துக்கு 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 து தாத்தா.
பாத்து பாத்து பாத்து, ஓடி ஓடி ஓடி, கிடு கிடு கிடு.
நாங்க டேமுக்குள்ள வந்தாச்சு. போட்டிங் போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி போயிட்டு அங்க இருக்கு போட்டிங்.
வரப்போ.
வந்து தொங்கு பாலம்
50 மெம்பர்ஸ் மேல போகக்கூடாதுன்றாங்க, 100 பேர் மேல.
ஆடுது.
போ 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 போ, போயிடலாம் வா.
அம்மா வா.
வெயிட் பண்ணு, ரொம்ப கூட்டம் வருது, வெயிட் பண்ணு பிரபா, கொஞ்சம் குறையட்டும், அப்புறம் போலாம். அனாஸ் பேபி மூவ் மூவ்.
ஆடுதுடா.
வரா, சும்மா போடி.
என்னப்பா
எவ்வளோ அழகா இருக்குல்ல.
நடங்க நடங்க, நிக்காதீங்க.
இதுல தண்ணி வந்தா சூப்பரா இருக்கும்.
தண்ணி வரும்போது இதுல கிராஸ் பண்ணு.
ஆரா இங்கே பாரு.
பயமே இல்லை, இவங்கெல்லாம் பயப்படுறாங்க.
ம்.
ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. யாரா வீடு போகுது.
ஆரா ஆரா, கம்பி பிடி சுபா, கம்பி நடுவில் விட்டுக்கோ, ஓரத்தில் விடக்கூடாது சுபா.
நம்ம இந்த பாலத்துல வரும்போது தான் போட்டிங் இருக்குன்னு பார்த்தோம்.
ஏய்,
நடுவுல வரியா? நடுவுல உட்காரியா?
எனக்கு வேணாம்.
பிடிச்ச உட்கார, ஆரா நல்லா பிடிச்சோ.
ஆறா வடியா இங்கிட்டு வா. விட்டுரு விட்டுரு நீ. நல்லா திரும்பி உட்கார், திரும்பி உட்கார், முன்னாடி முன்னாடி திரும்பி உட்கார், முன்னாடி திரும்பி உட்கார், முன்னாடி திரும்பி உட்கார். ஆ திரும்ப பிடிச்சிக்கோ
ஆமா, திரும்ப போறாங்க, நல்லா
பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. ஆறா அப்பா பிடிச்சிக்கோ, இல்லைன்னா பிடி. ஆ அப்படியா?
சூப்பரா இருக்கு,
சூப்பரா இருந்துச்சு.
jolly ஆ இருக்கு.
வாவ்,
குதிச்சு குதிச்சு போறோம். அன்னைக்கு தான் பயமா இருக்கும், டக்கு டக்கு டக்குன்னு ஆடி ஆடி போறோம்.
jolly ஆரா?
jolly.
நல்லா பிடிச்சிக்காரா அனாஸ்கா?
முடிச்சுக்கிட்டேன். அப்பா போடு பாரு,
என்ன அதெல்லாம் வேணாம் விடு, நான் பார்த்துக்கிட்டேன் பாப்பா.
போடு, இத போடு. அப்பா அதான் அப்பா சூப்பரா இருக்கு.
போட்டிங் முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த வழியா வந்தோம், அந்த பிரிட்ஜ் வழியா. அப்புறம் ரிட்டர்ன் அப்படியே சுத்தி இந்த பக்கமா போறோம். இது வந்து hankingbridge. வந்து 50 மெம்பர்ஸ் மேல இதுல போக கூடாது. போகணும். இது ரொம்ப ஆடும்ல, இது ரொம்ப ஆடுது இப்பவே. நம்மளுக்கு கீழே வந்து போட் போகும், கீழே ஃபுல்லா தண்ணி. ஓரமா போறோம்.
வந்தோம், வந்துதான் ரொம்ப த்ரில்லிங்கா இருந்துச்சு. தான் வராங்க.
ம் ஆடா, விலை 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 விலை.
நீ ரொம்ப ஆடுறோம்.
ம் போ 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 போலாம் போ.
இந்தா வராங்க.
இது ரொம்ப ஷேக் ஆகுதுப்பா. நம்ம போனப்போ ஸ்பீடு கூட இருந்துச்சு இல்ல?
ஜாஸ்தியா இருக்கிறனால.
ஆ
நம்ம இதுலதான் போனோம். ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும் இதுல போகும்போது.
ம் இங்கே பாருங்க. ஆரா ஆரா
பட் ஃபிஷஸ் இல்ல, இல்ல
இருக்கும், உள்ள இருக்கும். இல்ல இருக்கா?
இருக்கு.
குளிருது.